ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்ரேஷனில் இருக்கிற உங்கள் காதல் திரும்பவும் சேர வாய்ப்பு இருக்கா? செப்ரேஷனில் இருக்க உங்கள் காதல் திரும்பவும் சேர வாய்ப்பு இருக்கா? உங்களோட காதல் ரீயூனியன் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, மழை பெஞ்சிட்ருக்கு, தண்ணி கொட்டுற சத்தம் தான். Sorry for the disturbance. Okay okay, செப்ரேஷனில் இருக்கிற காதல் திரும்பவும் சேருமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜியை பார்ப்போம், அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர். ஓகேங்களா? ஸோ இதில் உங்கள் எனர்ஜி உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம், or else you can skip. Okay, செப்ரேஷனில் இருக்கிற உங்கள் காதல் சேருமா? செப்ரேஷனில் இருக்க நம்ம கலெக்டிவ்ஸோட காதல் கை கூடுமா? காதல் கை சேருமா? நம்ம கலெக்டிவ்ஸோட எனர்ஜி என்ன அண்ட் அவங்க பர்சனோட எனர்ஜி என்ன, இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் என்ன சொல்லுங்கள் spirits. High Priestess Parvati Devi, the Moon Soma, the Empress Kali, the Chariot Ganesha, Strength Hanuman. Okay, bottom of the deck Justice Ram. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா செப்ரேஷனில் இருக்கிற உங்கள் காதல் சேருமா, கை கூடுமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். உங்களோட எனர்ஜி, உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அண்ட் இந்த காதலோட எதிர்காலம் என்ன, future of this love relationship என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி பார்க்கலாம். ஹை பிரிஸ்டஸ் பார்வதி வந்திருக்காங்க. Intuitive, subconscious, divine feminine, inner voice. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட இன்ட்யூஷன் வந்து இப்போ வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து சொல்லிகிட்ருக்கு. ஓகேங்களா? எல்லாமே என்ன நடக்க போகுது, என்ன நடக்குது, என்ன அப்படிங்கிறத உங்களோட இன்ட்யூஷன் உங்களுக்கு கரெக்டாக இப்போ சொல்லுது, உண்மையை சொல்லிகிட்ருக்கு. ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சனாக இருக்கலாம், ரொம்ப டீப் ஃபீலிங்ஸ் கொண்ட ஒரு நபராக இருக்கலாம். ஓகே, இப்போ இந்த செப்பரேஷன் வந்து உங்களை ரொம்ப காயப்படுத்தினாலும் உங்கள் மனசு இன்னுமே வந்து அவங்கள விட்டு விலகலை. ஓகே, உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு விட்டு விலகி போனாலும் உங்களோட மனசு அவங்கள விட்டு விலகலை. நீங்கள் அவங்கள தான் நினச்சிட்ருக்கீங்க. கனவுல கூட அவங்களோட எனர்ஜி உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த பார்வதி எனர்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஓகேங்களா? இந்த கனெக்ஷன் வந்து ஒரு சோல் லெவலில் வந்து ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு அன்புள்ள ஒரு கனெக்ஷனாக இருக்குது. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு அழகாக உங்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வீகமான ஒரு ஃபெமினின் பவர் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஸ்டேபிளாக கொண்டு போகிற பவர் உங்ககிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ பார்வதி எனர்ஜி மூலயமா நமக்கு தெரிய வர மெசேஜ் அதுதான். அடுத்து தி மூன் சோமா, உங்கள் பர்சனோட எனர்ஜியை பார்க்க போகிறோம். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா fear, anxiety, confusion, delusion, risk. Okay, so இந்த கார்டு மூலயமா அவங்களோட மனசுக்குள்ளே வந்து இப்போ அமைதியெலாம் இல்லை, ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. மனசில் கொஞ்சம் கூட நிம்மதி, சந்தோஷம், அமைதி எதுவுமே இல்லை. அவங்க உங்களை நினைக்கிறாங்க, பட் ரொம்ப பயம், ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன ஆகும், நான் செஞ்சது சரியா, நான் இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் சரியாக இருக்குமா, நான் திரும்பி போனால் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, நான் திரும்பி போனால் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க மனசில் வந்து நிறைய நெருடல்கள் இருக்குது, நிறைய கவலைகள், நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் இருக்குது. மன அமைதி இல்லை. மனசு அமைதியாக இருந்தால் தானே வந்து இந்த இவ்வளோ டவுட்ஸ், இவ்வளோ கேள்விகள், இவ்வளோ குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாக இருக்க முடியும். மனசு குழம்பி போய் இருக்குது, பயங்கர ஆங்ஸைட்டியில் இருக்காங்க, கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ நிறைய கேள்விகள் இருக்குது அவங்களுக்குள்ள. ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து உண்மையான லவ் வந்து உங்கள் மேலே இருக்குது. ஆனால் அவங்களால அதை வந்து கரெக்டாக சொல்ல முடியல, கரெக்டாக அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல, ரொம்ப சிக்கி போயிருக்காங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகேங்களா? ஸோ சோமா எனர்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து ஹீலிங் தேவை இப்போ. ஓகே, அவங்க வந்து நைட்டில் அதிகமாக உங்களை பற்றி நினைக்கிறாங்க. ஓகேவா? எப்போவுமே உங்களோட தாட்ஸ் இருக்குது, பட் ஸ்டில் நைட் டைமில் வந்து அவங்களுக்கு உங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க இன்னுமே டிசிஷன் எடுக்க ரெடி ஆகலை. ஓகே, அவங்களால உங்களை விட்டுட்டு போகவும் முடியல. ஓகே, பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட எனர்ஜி. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தோன்னா எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு, காளி. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா femininity, nurturing, fertility, abundance, motherhood. இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட எனர்ஜி. ஓகே, இப்போ உங்கள் லவ் கனெக்ஷன் வந்து ரீபர்த் ஆகிற ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஓகே, பழைய காயங்கள், பழைய வலிகள், அந்த வேதனைகள், அந்த சண்டைகள் எல்லாமே இப்போ வந்து சரியாகும். ஓகே, ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மெச்சூரிட்டி வர வேண்டியிருக்கு. ஓகே, அந்த மெச்சூரிட்டி வந்த அப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த காளி சக்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருந்த நெகட்டிவிட்டி, ஈகோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாமே உடஞ்சி போக போகுது. ஓகே, இது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் ஆக போகுது. இருக்கிற இந்த நெகட்டிவ் வைப்ஸ், இந்த நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே சரியானதுக்கப்புறமா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கிளியரிங் நடக்க போகுது. ஓகே, ஒரு ஸ்பிரிச்சுவல் கிளியரிங்க்கு அப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இது வந்து ஒரு பேட் ரிலேஷன்ஷிப், கெட்ட ரிலேஷன்ஷிப்லாம் இல்லை. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சேஞ்ச் ஆக போகுது. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இன்னும் அழகாக வரப்போகிற ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து தி சேரியட் கணேஷா கார்டு. இது வந்து அவங்களோட ஆக்ஷன் என்ன? ஏன்னா இப்போது இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்னா உங்கள் ரெண்டு பேரோட ஆக்ஷனுமே தேவை. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ இந்த சேரியட் கார்டை வந்து நம்ம அவங்களோட ஆக்ஷனாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த விநாயகர் கார்டு, இந்த கணேஷா, லார்ட் கணேஷா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, direction, control, will power, determination, success, action. Okay, so இந்த கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால தடைகள் எல்லாமே நீங்கி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. ஓகே, ஒரு க்ரோத் வரப்போகுது, டெவலப் ஆக போகுது இந்த ரிலேஷன்ஷிப். ஓகேவா? அவங்க வந்து அவங்களோட குழப்பங்கள்ல இருந்தெல்லாம் வெளியே வருவாங்க. அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. உங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ண போகிறாங்க, ஒரு டெசிஷன் எடுக்க போகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவுமே பேலன்ஸ் ஆக போகுது. ஓகே, திரும்பவும் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராங் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த கணேஷா கார்டு சொல்கிறது அதுதான். ஓகே, ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க ஒரு மூவ் பண்ண போகிறாங்க. நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் போகணும்னு நினைக்கிறேன், நான் காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் போகிறேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து டைரெக்ஷனை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கான கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. நான் தான் இதுக்கு லீடர், நான் தான் டிசைட் பண்ணுவேன், நான் ஃபார்வர்டாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பர்சன் உங்ககிட்ட வருவாங்க. ஓகே, அடுத்து ஃப்யூச்சர் ஆஃப் this relationship என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுதான் அந்த ஸ்ட்ரென்த் கார்டு, ஹனுமன் இல்லையா, இதுதான் வந்து அவுட்கம். ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, strength, courage, compassion, focus, influence, persuasion. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க ஹனுமன் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான அவுட்கம் கார்டு. ஓகே, ஸோ இந்த ஹனுமன் கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல தைரியம் வரப்போகுது. ஓகேங்களா? பல சோதனைகளை கடந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர போகிறீங்க. ரொம்ப டெடிக்கேஷனாக இருப்பீங்க, ரொம்ப லாயலாக இருப்பீங்க ரெண்டு பேருமே. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே நம்பிக்கையோட வளரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு negative vibe, negative patterns, third party, doubts, misunderstandings, இந்த மாதிரியான டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ண போகுது. ஓகேங்களா? And bottom of the deck வந்து நமக்கு ஜஸ்டிஸ் அண்ட் ராம் இந்த கார்டு வந்திருந்தது. ஸோ இது வந்து பவர்ஃபுல் கன்ஃபர்மேஷன். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, fairness, integrity, legal disputes, cause and effect, life lessons. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கன்ஃபர்மேஷன் கார்டு. ஓகே, இந்த லவ் ரிலேஷன்ஷிப் திரும்பவும் சேரும். ஜஸ்டிஸ் வந்திருக்காங்க. ஸோ இந்த காதல் மீண்டும் சேரும், மீண்டும் கைகூடும். ஓகே, இதில் உள்ள தவறுகள் எல்லாமே சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பாஸ்டில் இருந்ததோ அது எல்லாமே இப்போது கிளியர் ஆகிடும். ஓகே, கர்மா பேலன்ஸ் ஆகும். நீங்கள் வந்து என்ன டிசர்வ் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஓகே, அதுதான் இந்த கார்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் நீங்களும் ஒரு நாள் ரொம்ப நியாயமாக திரும்பவும் சேருவீங்க அப்படின்னு ராமரே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ். செப்ரேஷனில் இருக்கிற நீங்கள் திரும்பவும் ஒன்றா சேருவீங்களா? உங்கள் காதல் திரும்பவும் கை கூடுமா அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட் சொல்கிறது என்ன அப்படின்னா, எஸ், கண்டிப்பாக ரெண்டு பேரும் திரும்பவும் ஒன்றா சேருவீங்க. திரும்பவும் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுக்கு. ஓகேங்களா? பட் அவங்களோட குழப்பம் வந்து தீரணும். அவங்க வந்து அந்த கன்ஃபியூஷன்லேருந்து வெளில வரணும். ஓகே, உங்களோட பேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். டிவைன் டைமிங் வந்து ஒர்க் அவுட் ஆகணும். இதில் வந்து இது வந்து ஒரு தெய்வீக கார்டுன்னு வச்சுக்கலாம் நம்ம. ஓகேவா? தெய்வீக எனர்ஜி வந்து அதிகமாக உள்ள ஒரு ரீடிங் இது. ஓகேவா? இது வந்து ஒரு டெஸ்டின்ட் ரீயூனியன். ஓகே, லேட் ஆகலாம், பட் ஷோராக ரீயூனியன் உண்டு. ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் செப்பரேஷனில் இருக்கிற நீங்கள் திரும்பவும் உங்கள் பர்சன் கூட ரீகன்சைல் ஆவீங்க, உங்கள் பர்சன் கூட ரீயூனியன் ஆவீங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் சீக்கிரமாகவே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.